இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ம கொண்டு போய் சேர்க்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு ஒரு விஷயமே தெரியாத அளவுக்கு தான் நமக்கு அவங்களுக்குமான உறவுகள் இருக்கிறது. நமக்கே கூட முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கு கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி பெரிய அளவுக்கு தெரியாது. ஏதோ செலவாத்து சொல்வார்கள், சொல்லுகிறார்கள், இவ்வளவுதான் நபிகள் நாயகத்தை அறிந்து வைத்திருக்கிறார்களே தவிர அவங்க செஞ்ச புரட்சி, அவங்க கொண்டு வந்த சீர்திருத்தம், அவங்க செஞ்ச தியாகம், அவங்களுடைய நேர்மை, மற்ற எதுவுமே அதிகமான விஷயங்கள் முஸ்லீம் சமுதாயத்துக்கே தெரியலை. நமக்கு தெரிஞ்சால் தான் அவங்களுக்கு சொல்ல முடியும், நமக்கு தெரியவில்லை. மீலாது விழாக்கள் என்று விழா கொண்டாடும் போது கூட கட்டுக்கதைகளைத்தான் நபிகள் நாயகத்தின் பெயரால் சொல்லுவாங்களே தவிர, அதைத்தான் முஸ்லீம் அல்லாத மக்கள் கேட்பாங்களே தவிர, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உண்மையான அந்த அந்த தோற்றத்தை மக்கள் மத்தியில் வைத்திருந்தால் எவனாலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வெறுக்க முடியாது. நம்மளோடு அதிகமாக அவர்கள் புகழக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி அந்த மக்களுக்கும் தெரியவில்லை, நம்ம மக்கள்லையும் அதிகமான மக்களுக்கு தெரியவில்லை. பெயரளவுக்கு அனுபவித்திருக்கிறோம், அனுபவித்திருக்கிற அளவுக்கு அவர்களை பற்றி அறிந்திருக்கிறோமே என்றால் அறியவில்லை. அதனால சில வாரங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தனித்தன்மைகளை நம்ம என்ன செய்வோம், இந்த ஜும்மாவில் எடுத்துக்கிறோம். அவங்கள பற்றி நம்ம எப்படி அறிந்து கொள்ளணும், நம்ம நேசத்தையும் அதிகரித்துக் கொள்ளணும், நாம் அறிந்து கொண்ட அந்த விஷயங்களை முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு கொண்டு செல்லணும். அது முக்கியமான கடமையாக இருக்குது. அவங்க அடித்தளம், இஸ்லாத்துக்கு அடித்தளம் அவங்க தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து கொச்சப்படுத்தினா ஒட்டுமொத்த இஸ்லாத்தையும் அந்த கொச்சப்படுத்தினது ஆகும். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றிய உரைகளை நம்ம என்ன செய்வோம், இனிமே இந்த ஜும்மாவில் சில வாரங்கள் நம்ம தொடராக பார்க்கலாம். அதுக்கு தான் எடுத்திருக்கோம். முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அவங்களுடைய நபுவத்துடைய ஆரம்ப காலம், தன்னை நபி என்று மக்கள்கிட்ட அறிவிக்கிறாங்க. எப்போ அறிவிக்கிறாங்க? இறைவன்றிருந்து இறை செய்தி வந்த பிறகு அல்லாஹ் வந்து பிரச்சாரம் செய்யுமாறு கட்டளையிடலை. இக்ரா, நீ படித்துக்கொள், நீ தெரிந்து கொள் என்று தான் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துச்சு. இக்ரா என்றால் என்ன அர்த்தம்? நீ இதை விளங்கிக்க, அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்பது நீ விளங்கிக்கொள் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்த முதல் வகி. பிரச்சாரம் செய்கிற வகி வரவில்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு அந்த இறைவனை சிந்தித்து இறைவனை அறிந்து கொள்வதிலே கவனம் செலுத்தி கொண்டிருக்கும் பொழுதுதான் முதன் முதலான எடுத்து சொல்லக்கூடிய கட்டளை வருகிறது, பிரச்சாரம் செய்யக்கூடிய கட்டளை வருகிறது. எப்படி வருகிறது? அன்று ரசீரத்தக்கல் அக்ரபீன். இதுதான் நுபுவத்துடைய துவக்கம். நபிங்கிற அந்த வாழ்க்கையுடைய துவக்கம். 40 வயசு விட்டுருங்க, அந்த 40வது வயசுல இருந்து தான் நமக்கு தேவை. அதுக்கு முந்தின வாழ்க்கை வந்து நுபுவத்துடைய வாழ்க்கையில், வஹியுடைய வாழ்க்கையில், அதில் உள்ள இதில் நமக்கு வழிகாட்டுதலும் இல்லை, இது பின்பற்ற வேண்டிய தேவையும் இல்லை. நமக்கு எங்கேருந்து ஆரம்பிக்குது? அவங்க தன்னை இறை தூதர் என்று சொன்னது 40வது வயசு. அந்த 40வது வயசுல வஹி வந்த உடனே பிரச்சாரம் செய்கிற கட்டளை வராம நீ விளங்கிக்கொள்ளுங்கிற கட்டளை தான் முதல்ல விளங்கணும்ல. நம்ம பிரச்சாரம் செய்வதாக இருந்தால் நம்ம தெரிஞ்சிருந்தா அடுத்த ஆளுக்கு போய் சொல்லணும். அதனால முதல்ல நீ அறிந்து கொள், நீ ஓது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து கட்டளை வந்த பிறகு முதல் கட்டளை என்ன வருதுன்னு கேட்டால் பிரச்சாரம் செய்கிற கட்டளை. வந்து ரசீரத்துக்கள் அக்ரபீன், உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரர்களை கூப்பிட்டு நபியை நீ எச்சரிக்கை பண்ணு. இதுதான் ஃபர்ஸ்ட் கட்டளை. பிரச்சாரம் பண்ணக்கூடிய கட்டளை எப்படி வருதுன்னு கேட்டால் ஊர் உலகத்துக்கெல்லாம் சொல்லாத, உன் குடும்பம், உங்க கோத்திரம், உங்க சொந்த பந்தங்கள், அவங்களை அழைத்து இந்த மாதிரி ஒரு இறைவன் தான் இருக்கிறான், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்கிற இந்த கொள்கையை உங்க குடும்பத்தாருக்கு சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு உத்தரவு வருகிறது. அப்ப குடும்பத்தாருக்கு சொல்லுங்கன்னு வந்து உத்தரவு வந்த உடனே அந்த உத்தரவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைப்பிடிக்கிறாங்க. எப்படி? எல்லா உறவினரும் அழைக்கிறார்கள். அவங்க மகள்ல பெத்த மகள்கள்ல இருந்து சொந்த பந்த தாய் மாமா சித்தப்பா பெரியப்பாண்டு யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்க அனைத்து உறவினர்களும் என்ன செய்யறாங்க, அழைத்து வைத்துக் கொண்டு அவங்க மத்தியில உரையாற்றுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உபசரித்து கவனித்து விட்டு பிறகு ஒரு உரை நிகழ்த்துறாங்க. மக்கள் மத்தியில பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னு கேட்டா, நான் வந்து இந்த மலைக்கு பின்னால் இருந்து, இந்த மலையை காட்டி சொல்றாங்க, இந்த மலைக்கு பின்னால் இருந்து ஒரு கூட்டம் உங்களை தாக்குவதற்காக வருகிறது என்று நான் சொன்னால் நீங்க நம்புவீங்களா? போய் பார்க்காமலே நம்புவீங்களா? நான் தான் சொல்றேன், அந்த ஒரு படை வர்றதை வந்து நீங்க பார்க்கல, ஆனா நான் சொல்றேன் பின்னாடி ஒரு படை வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நாங்க போய் பார்த்து உறுதி செஞ்சுதான் நம்புவோம்னு சொல்லுவீங்களா? நான் சொல்லுவதை வைத்த நம்புவீர்களான்ற அர்த்தத்துல கேட்கிறாங்க. அது நம்புவீர்களான்ற உடனே கண்டிப்பா நம்புவோம். ஏன் நம்புவோம் என்று கேட்டால், மா ஜர்ரபுனா அலைக்க இல்லா சித்கா, உங்கள்கிட்ட நாங்க இத்தனை வருஷம் பார்த்ததுல உண்மையை தவிர வேற ஒரு பேசி நாங்க பார்த்ததே இல்லை. முதல்ல ஒரு மனிதனை மதிக்கிற உண்மை இருக்கணும். பொய்யே சொல்லாத ஒருத்தனை உலகத்தை காட்ட முடியாது. பொய் சொல்லாத ஒருத்தனை பெரிய மகானவர்கள் யாரை வேணாலும் கொண்டு நிப்பாட்டுவாங்க. பொய்யே அவன் சொன்னதில்லைன்னு யாரையும் சொல்ல முடியுமா? கொஞ்சமா சொன்னா ரொம்ப சொன்னாங்கிறலாம் நம்ம வித்தியாசம் இருக்குமே தவிர பொய் சொல்லாத ஒரு மனுஷன் இருப்பான உலகத்துல? இருக்கவே மாட்டான். இவங்களை பத்தி அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, சொந்தக்காரங்க சொல்றாங்க, நீ பொய்யே சொன்னதில்லையே, இப்ப நபி ஆகுறதுக்கு முந்தைய இந்த 40 வருஷமா பாக்குறோம், நீ ஒரு பொய்யுமே சொன்னது இல்லையே, உண்மையை தவிர ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. எது உண்மையோ அதை மட்டும்தான் பேசுவாங்களே தவிர எந்த ஒரு நோக்கத்துக்காக வேண்டி ஒரு பொய் சொல்லக்கூடிய ஒரு ஆளாக அவங்க இருக்கல. அதை வச்சு அவங்க சொல்றாங்க, இதுக்கு வந்து நீ பொய் சொல்லி இருந்தேன்னு சொன்னா நம்ம போய் செக் பண்ணுவோம், நாங்கள் நினைப்போம். இதுக்கு முந்தைய எத்தனை விஷயங்களை எங்கிட்ட பேசியிருக்கிற, அவ்வளோ உண்மையாக தான் இருந்துச்சு அப்படின்னு அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, மா ஜர்ரப்னா அலைக்க இல்லா சிதுகா, உண்மையை தவிர வேற ஒன்னையும் நீ சொல்லி நாங்கள் கேட்டது இல்லை, அதனால நாங்கள் அப்படியே நம்புவோம். அதை சொன்ன பிறகுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படியானால் நீங்கள் ஒரே இறைவனை வணங்காமல் பல தெய்வங்களை வணங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து கடுமையான வேதனை வருகிறது நான் சொல்கிறேன், இப்ப நம்புவீங்களான்னு கேட்கிறாங்க. ஒரு தன்னுடைய நம்பிக்கையை வந்து ஆதாரமாக வைத்துவிட்டு நான் ஒரு உண்மையானவன் என்பதை அந்த நம்புகிற அந்த மக்கள்கிட்ட சொல்லி, வெளியூர்ல போய் சொல்லிடலாம். வெளியூர்ல போய் நான் பொய்யே சொன்னதில்லை, அவனுக்கு என்ன தெரியும், நம்பிட்டு போயிடுவான். சொந்த ஊர் மக்கள்கிட்ட வந்து பேச முடியாது, அவன் எல்லாத்தையும் அவங்களோட பார்த்துருப்பான், பழகிருப்பான், நம்முடைய ஒவ்வொரு விஷயமும் யாருக்காக தெரிஞ்சிருக்கும், அத்துப்படியா இருக்கும். அப்படியான மக்கள்கிட்ட போய் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நீங்க இதை நான் சொல்றேன், அல்லாஹ் ஒருத்தன் தான் இருக்கான்னு சொல்றேன், இதை நம்புவீங்களான்னு கேட்கறாங்க. இப்போ இதை நம்பணும்ல, இதுல என்ன செய்யறாங்க, நம்ப மாட்டேங்கிறாங்க. கொள்கைக்கு தான் அவரை பொய்யன்னு நினைக்கல, இந்த கொள்கை பிடிக்கல. விஷயம் என்னன்னு கேட்டா, முகம்மது பொய்யர் இல்லை நல்லா நம்பி வச்சிருக்கிறாங்க. அப்ப எதிரிகளை பொய்யர் என்று நம்ப முடியாத அளவுக்கு காலமெல்லாம் உண்மையைத்தான் பேசினார் என்கிற அளவுக்கு இருந்தார்கள் என்று நற்சான்று கொடுக்குறாங்க. இதை சொன்ன உடனே தான் அவரை எடுத்து வளர்க்க போட்டி போட்ட அபூலஹபுங்கிற அவங்களுடைய பெரிய தகப்பனார், நபிகள் நாயகத்துடைய பெரிய தகப்பனார் அந்த உறவினர்கள் இருக்கார். அவன் என்ன செய்யறான்னா மண்ணை வாரி வீசி, தப்பன் லக்க சாயிரல் யௌம் அலிஹாதா ஜமாத்தனா, நீ நாசமா போ, காலமெல்லாம் அழிஞ்சு போயிரு, இதுக்கு தான் எங்களை கூப்பிட்டாயா அப்படின்னு கேட்கறான். நீங்களை அழைத்தது இதுக்கு தானா? ஏதோ நல்ல விஷயம் சொல்லுவேன், குடும்பத்தை பத்தி பேசுவோம் வந்தோம்னு சொன்னா நீ என்னமோ எங்களுடைய பாரம்பரியமா நாங்க செஞ்சிருக்கிற வணக்க வழிபாடுகளை எல்லாம் விட சொல்றியேன்னு சொல்லி கோவப்பட்டு இதுக்கு தான் எங்களை அழைத்தாயா என்று சொன்னது நுபுவத்துடைய துவக்கம். நபிகள் நாயகம் நபி என்று ஆரம்பிச்சாங்களே, அந்த ஆரம்பிச்ச அந்த துவக்கமே எதை காட்டுகிறது என்று சொன்னால், சும்மா இறை தூதர்னு சொல்லிவிடவில்லை. 40 வருஷ காலம் அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்கள அந்த பொய்யே சொல்லாதவராக வார்த்தெடுத்துட்டு வர்றான். ஒரு மனிதன் வந்து பொய் சொன்னவன் வந்துட்டான்னு சொன்னா அப்புறம் இதுலையும் பொய்ன்னு வந்துருமா இல்லையா? அப்ப ஏதாச்சும் ஒரு வாழ்நாளில் ஒரு பொய் ரெண்டு பொய் சொல்லி அதுக்கு 4 சாட்சி இருந்தாங்கன்னு வைங்க, அப்ப என்னவாய் போயிடுறேன், இவர் எத்தனை அதுல பொய் சொல்லையா, இதுல மட்டும் உண்மை சொல்ல எப்படி நம்புறது? இதுலயே சொன்ன அற்பமான லாபத்துக்காக வேண்டி பொய் சொன்னவர் இதெல்லாம் சொல்ல மாட்டார்னு நினைக்க முடியுமா அப்படின்னு நினைத்து விடுவார்கள். அப்ப நபிகள் நாயகத்துடைய முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டா, அவருக்கு பட்டமே கொடுத்துருந்தாங்க. பட்டம்னா என்ன? நபிகள் நாயகத்தை பத்தி பேசும் பொழுதெல்லாம் சாதிக்குமாங்க, உண்மையாளர்.
அவங்களுக்கு பேர் உண்மையாளர்னு ஒரு ஆள் பேர் கொடுக்குறாருன்னு அர்த்தம். யார் கொடுக்குறா? யார் பின்னாடி எதிர்த்தார்கள் அந்த மக்கள் வந்து சாதிக்கு என்றும் அமீன் என்றும் அவர்களை சொல்வார்கள். அமீன் நாணயம் நாணயம் தான், ரெண்டாவது வரும் உண்மையாளர். அப்ப உண்மையாளர் என்று அந்த மக்களை, எதிரி மக்களை விளங்குற அளவுக்கு தான் ஒரு நற்சான்றை வைத்துக் கொண்டு தன்னுடைய உண்மைத்தன்மையை நிரூபித்து விட்டு தான் நான் இறைத்தூதர் என்று சொன்னார்கள். ஆனா அந்த உண்மையாளர் என்று ஒத்துக்கொண்ட அந்த மக்கள் அப்போ ஒரு பொய் சொல்றான்னு சொல்லி மறுக்கல, இந்த கொள்கை பிடிக்கல. எங்களுடைய முன்னோர்கள் வணங்கினா விட சொல்றியா, அதையெல்லாம் விட்டுட்டு வர வேண்டாம், அதற்காகத்தான் அவர் எதிர்த்தார். உண்மைதான், அந்த உண்மையா இருந்தாலும் கசக்குது, நீ உண்மை சொல்லக்கூடியவர் தான், இதை சொல்லாத, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை எடுத்தார்கள். அப்ப நபிகள் நாயகத்துக்கு உள்ள நற்சான்று எதிரிகள் கொடுக்குற நற்சான்று, அந்த எதிரிகள் இதுக்கு பிறகாச்சு சரி நடந்துருச்சுல, சரி இதுக்கு பிறகு வந்து பொய்யன்றே சொல்லணும்னு திட்டம் போட்டு, ஏன்னா இதுக்கு முந்தி அந்த நபின்னு சொல்லலை, இப்ப நபின்னு சொல்லிவிட்டாரு. இதுக்கு பிறகாச்சும் இவர் என்ன செய்யணும், கேரக்டர் டேமேஜ் பண்ணணும்னு பிரிதொரு காலத்தில் அவர் எதிரியா இருக்கும்போது அவர் பொய்யன்னு சொன்னாங்களா? இப்பதான் இது சொல்லிட்டாங்க. சரி, அவங்களை எதிர்க்கிறாங்க. எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க? கொல்லணுங்கிற அளவுக்கு எதிர்க்கிறாங்க, ஊரை விட்டு விரட்டணுங்கிற அளவுக்கு எதிர்க்கிறாங்க, அவங்களை வெளிப்படையாக செயல்பட முடியாத அளவுக்கு எதிர்க்கிறார்கள், அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள்லாம் அடித்து உதைக்கும் அளவுக்கு எதிர்க்கிறார்கள். அந்த முஸ்லீம்னு சொன்னாலே அவங்க கொல்லப்படுவாங்கிற அளவுக்கு அச்சுறுத்தலை உண்டாக்குகிறார்கள். இவ்வளவு எதிர்ப்பு அவங்க உள்ளங்கள்ல இருக்கிற ஒரு நேரத்தில் கூட நபிகள் நாயகத்தை பற்றி, அவங்களுடைய கேரக்டரை பற்றி, அவங்க தன்மையை சொன்னாங்களே, குறை சொன்னாங்களே, குறை சொல்லல, கொள்கையை தான் எதிர்த்தாங்க. இந்த பல கடவுள்லாம் கொண்டு வந்துடாத, ஒரு கடவுள் கொண்டு வந்துடாத, எங்க அப்பம்பாட்டினுடைய வழிமுறை நாங்கள் விடமாட்டோம், அதைத்தான் சொன்னாங்களே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாதிரி எதிர்க்கல. அதுக்கு ஒரு சான்று சொல்வதாக இருந்தால், இதற்கு பிறகு கூட எப்படி நடந்தார்கள் என்று சொல்வதாக இருந்தால், அப்ப ஹெர்குலிஸ் மன்னருடைய அந்த சம்பவம். ஹெர்குலிஸ் மன்னர் வந்து அவர் ரோமாபுரி சக்கரவர்த்தி அவர். அப்ப அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடிதம் எழுதினாங்க. எல்லா மன்னருக்கு எழுதுற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹெர்குலிஸ் மன்னருக்கு என்ன செஞ்சாங்க, கடிதம் எழுதினாங்க. ஹெர்கல்னு சொல்லுவாங்க, அது ஹெர்குலிஸ் மன்னர். என்ன எழுதுனாங்கன்னு கேட்டால், நீ வந்து நான் இறைவனுடைய தூதர் முகமது எழுதுகிறேன், நீ வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீ வெற்றி பெறுவாய், இல்லைன்னா எல்லாருடைய பாவத்தையும் சுமக்க வேண்டி வரும், நம்ம பொதுவான ஒரு கொள்கைக்கு வருவோம். அகல கிதாப் வேதமுடைய ஆள் அவர், வேதக்காரர் அவர். அதனால யா அஹ்லல் கிதாப், வேதமுடையவர்களே நீங்க வாருங்க, தஆலவிலா கலிமத்தின் சவாயின் பைனனா பைனக்கும், உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பொதுவான கொள்கைக்கு வாருங்க. என்ன பொதுவான கொள்கை? நீங்க அல்லாஹ்வை நம்புறீங்க, நான் அல்லாஹ்வை நம்புறேன், அவனை தவிர யாரையும் வணங்க மாட்டோம்னு பொதுவான கொள்கைக்கு வாங்க. நான் புதுசாக யாரையும் வணங்க சொல்லலை, நீங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்டு இருக்கிறீங்க, நானும் ஏற்றுக்கிட்டு இருக்கிறேன். அல்லா நாபுத இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாரையும் நம்ம வணங்க வேண்டாம், இந்த கொள்கைக்கு எல்லாரும் வாருங்க. உலா நுஷ்ரிக பிஹி ஷையா, அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்ற கொள்கைக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி நீனும் ஏற்றுக்கிட்ட கொள்கை நானும் ஏற்றுக்கிட்ட கொள்கை, புதுசு புதுசாக நுழைஞ்சதை கழிச்சு விட்டுருவோம். அல்லாஹ்வை நானும் ஏற்றுக்கிட்ட நீனும் ஏற்றுக்கிட்ட, இந்த கொள்கைக்கு உன்னை அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மன்னர்களுக்கும் கடிதம் எழுதினார்கள். அந்த கடிதம் ஹெர்குலிஸ் மன்னருக்கும் போகுது.
ஹெர்குலிஸ் மன்னன் அந்த கடிதத்தை வாங்கி வைத்து கூட என்ன செய்யறாருன்னு கேட்டால், அவர் இந்த பக்கம் வர்றார், எங்க ஈலியா பைத்துல் முகத்தஸ் பகுதிக்கு வர்றார். அதெல்லாம் அவங்க ஆளுகள் இருந்தது. அந்த காலத்து ரோமாபுரி தான் பெரிய சக்கரவர்த்தி, இத்தாலி தலைமையில தான் பல பகுதிகளையும் இங்கே ஆண்டிருந்தாங்க. அரபு சவுதி அரேபியாவை தவிர மற்ற எல்லா அரபு கண்ட்ரிஸும் வந்து அவங்களுடைய ஆளுகையில தான் இருந்துச்சு. அப்போ அந்த மாதிரி இருந்ததுனால என்ன, அவருடைய பகுதியில் இருக்கிறதுனால அந்த பகுதிக்கு வர்றார். வந்து தன்னுடைய சிற்றரசர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வழியாக கூப்பிட்டு இந்த அரபு நாட்டில் மக்காவில இருந்து ஒருத்தர் வந்து தூதர்னு சொல்றாரு, அவரை ஊரை சேர்ந்தவங்க யாராவது இங்கே இருக்கிறாங்களா அப்படின்னு விசாரிக்க சொல்றாரு. அப்போ விசாரிக்க சொல்லும் பொழுது சிறிய அபூ சுஃபியான்கிறவர் தான் தலைவர், மக்காவில் காஃபிர்களுக்கு தலைவர். அபூ ஜஹல் கொல்லப்பட்டதுக்கு பிறகு மக்காவில் வந்து அந்த அந்த காஃபிர்கள் சமுதாயத்துக்கு யார் தலைவர்? அபூ சுஃபியான் தான் பெரிய தலைவராக இருக்கார். அவர் வியாபாரம் செய்வதற்காக அந்த சிரியாவுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கிறார். அப்போ அந்த மக்கள்லாம் சொல்கிறாங்க, இங்கே அபூ சுஃபியான் ஒருத்தர் வர்த்தக கூட்டம் வந்திருக்குது, அவங்க அந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு சொன்னால் அவங்கள அழைச்சிட்டு வாங்க, அழைச்சிட்டு வர சொல்கிறார். அந்த கடிதம் வந்தது அவர் சொல்லலை, கடிதத்தை வாங்கி வச்சுக்கிட்டார். அழைச்சிட்டு வர சொல்லுகிறார். அழைச்சிட்டு வந்த உடனே என்ன செய்கிறாருன்னா, அவரை அபூ சுஃபியானை நிப்பாட்டி வச்சு, இப்போ வந்து நான் சில விஷயங்களை கேட்க போகிறேன், நீ வந்து உண்மையை தான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. உங்ககிட்ட சில விஷயங்களை நான் விசாரிக்க இருக்கிறேன், நீ உண்மையை தான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்த அபூ சுஃபியானோட வந்த வணிக கூட்டம் இருக்கும்ல, அவங்கள பின்னாடி நிற்க வைக்கிறார். இப்படி அபூ சுஃபியானை முன்னாடி முகத்தை பார்க்காத அளவுக்கு அபூ சுஃபியானை இப்படி நிப்பாட்டி வைத்து, அபூ சுஃபியானுக்கு பின்னாடி அபூ சுஃபியான் கூட்ட வந்த வியாபாரிகள்லாம் நிப்பாட்டி வச்சுட்டு அந்த வியாபாரிகளுக்கு ஒரு செய்தியை சொல்றார் வர்த்தக கூட்டத்துக்கு. இவர் வந்து பேசும்பொழுது பொய் சொன்னால் அது பொய் என்று உங்களுக்கு தெரிந்தால் உடனே நீங்கள் எனக்கு சொல்லிவிட வேண்டும். இவர் பொய் சொல்கிறாரு நீங்க சொல்லிட எனக்கு எச்சரிக்கை செஞ்சிட வேண்டும் அப்படின்னு உடனே அவ பயந்துட்டாங்க, ஏதோ பொய் சொன்னா மாட்டிக்கிறோண்டு. அப்போ இவரை உண்மையை சொல்ல சொல்லிட்டு உங்களாலே காட்டி தந்துருவாங்க பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு லாக் பண்ணிட்டு என்ன செய்யறாரு, அப்போ ஒன்று ஒன்றா அவர்கிட்ட கேட்கிறார். அபூ சுஃபியான் விசாரிக்கிறார், இந்த மாதிரி ஒருத்தர் உங்கள் ஊரில் வந்திருக்கிறாரு, முகமது நபின்னு சொல்கிறாரு, அவருடைய பாரம்பரியம் கைஃப நசபுகு பீக்கும், அவருடைய பாரம்பரியம் எப்படிப்பட்ட பாரம்பரியம், அவர் என்ன மாதிரி உங்கள் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து பெற்ற ஒரு குடும்பத்தில் உள்ளவரா அல்லது அடித்தட்டில் இருந்த ஒரு ஆளான்னு கேட்குறாரு. அப்போ என்ன செய்யறோம், அவர் சொல்றாரு நசபின், அவர் நல்ல பாரம்பரியமான குடும்பத்தில் உள்ளவர், நல்ல கண்ணியமான குடும்பம் அது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன செய்யறாருன்னு கேட்டால், அவருடைய முன்னோர்களில் யாராவது மன்னர்கள் ராஜாக்கள் இருந்திருக்கிறாங்களா கேட்குறாரு. இல்லை, அப்போ ராஜாக்கள்லாம் அரசர்கள்லாம் இருந்தது இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. இவர் செஞ்ச இந்த வாதத்தை, எந்த வாதம், நான் இறை தூதருங்கிறார்ல, இந்த வாதத்தை இதுக்கு முந்தி யாராவது அவங்க அவங்க ஊர்ல செஞ்சிருக்கிறாங்களா அந்த மக்காவில் யாராவது செஞ்சது உண்டான்னு கேட்குறாரு. இல்லை, யாரும் செய்யலை, இவர் தான் முத முத செய்கிறாரு. அந்த பகுதியை முதல்ல இவர் தானே செய்கிறாரு, இவர் தான் முதல் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அவரோட நீங்கள் போர்கள் செஞ்சுருக்கிறீங்களா? ஆ, செஞ்சுருக்கிறோம். அது முடிவு எப்படி இருந்தது? அது சில நேரத்தில் அவர் ஜெயிப்பார், சில நேரத்தில். இதெல்லாம் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு நடக்கிற சம்பவம், ஹுதைபியா ஒரு கடைசி கட்டத்தில் நடக்கிற சம்பவம். அப்போ பல போர்கள்லாம் செஞ்சுருக்கிறோம், அதில் அவர் சில தடவை ஜெயிப்பார், நாங்களும் ஜெயிப்போம். சரி, அவர் என்னதான் உங்களுக்கு சொல்கிறாரு சொல்லும் பொழுது, ஒரு இறைவனை வணங்கணுங்கிறாரு, உண்மை சொல்லணுங்கிறாரு, நேர்மையாக, வேறு பொய் சொல்ல முடியல இவருக்கு, நேர்மையாக நடக்கணுங்கிறாரு, சுயமரியாதை விட்டுறக்கூடாதுங்கிறாரு. இப்போ தான் சித்துக்கு ஒரு அமானத்தி ஒரு அஃபாஃபி இந்த மாதிரியான விஷயங்களை தான் அவர் என்ன செய்கிறாரு, உறவினர்களை அனுசரிக்கிறாரு. இதுதான் அவருடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, அவரோட நீங்கள் வந்து நடவடிக்கை பொய் சொல்லி நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? இதுதான் முக்கியமான பாயிண்ட். பொய்கி சொல்லுவாரா, நேர்மையாக நடப்பாரா, சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவரான்னவுடனே அதை காப்பாற்றக்கூடியவர் தான். ஆனால் இப்போ ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கவர்கிட்ட ஹுதைபியா சொல்கிறாங்க, இதில் என்ன செய்வார்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அபூ சுஃபியான் சொல்கிறார். சொல்லிட்டு அவரே சொல்கிறார், பிறகு இஸ்லாத்துக்கு வந்த பிறகு சொல்கிறாரு, இது ஒன்று தான் அவரை பற்றி நான் குறை சொல்ல முடிஞ்சு, கேட்கணும்னு சொல்ல முடியல, இனிமேல் மாறினாலும் மாறிடுவார்னு இது ஒன்று தான் சொல்ல முடிஞ்சு. அவருடைய உண்மையாளர் எந்த குறையும் கிடையாது, சொன்ன சொல்ல அப்படி காப்பாற்றுவார், எந்த ஒப்பந்தத்தை மீற மாட்டார். ஆனால் இப்போ நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தில் இருக்கிறோம், அவரோடு ஹுதைபியா உடன்படிக்கையில் இருக்கிறோம். ஒரு வருஷம் அடுத்த வருஷம் வரணும்னு ஒப்பந்தம் பண்ணாங்கல்ல, ஹஜ்ஜிக்கு போய் தடுக்கப்பட்டு திருப்பி ஒப்பந்தம் பண்ணிட்டு வந்தாங்கல்ல, அந்த இடைப்பட்ட காலம் அதை சொல்றாரு. இப்போ நாங்கள் ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறோம், இதை நிறைவேற்றுவாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு, அவங்கள பற்றி ஏதாவது குறை சொல்லலாம்னு இருந்தால் இது ஒன்று தான் எனக்கு சொல்ல முடிஞ்சு. ரசூல்லா பற்றி கொஞ்சம் குறைவாக சொல்வதாக இருந்தால் இது ஒன்று தான் எனக்கு சொல்ல முடிந்தது அப்படின்னு அபூ சுஃபியான் ரசூல்லாவை ஒழிக்கணும் என்ற அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய அபூ சுஃபியான் வந்து அந்த மன்னர் மத்தியில் என்ன செய்கிறாரு, இதை சொல்றார். அப்ப என்ன செய்ய, அதுக்கப்புறம் கேட்கிறார், அந்த மன்னர் கேட்கிறாரு, அவரை பின்பற்றவர்கள் வந்து பலவீனர்களா, அந்த வசதி படைத்த செல்வாக்கு மிக்கவர்களான்னு கேட்கிறாரு. இல்லை, எல்லாமே சாதாரண மக்கள் தான். அவரை பின்பற்றவங்க ஆரம்ப காலத்தில் பெரிய பெரிய பெருமுகர்கள்லாம் பின்பற்றாங்களா, வசதி படைத்தவங்க இல்லை, அதெல்லாம் இல்லை, சாதாரண மக்கள் தான் பின்பற்றுறாங்க. அவங்க அதிகரிச்சுக்கிட்டு போறாங்களா கம்மியாக வராங்களா? அடுத்து கேட்கிறாரு, எசீதும் என் குசும் ஒன்று ஒன்றா கூடிக்கிட்டே போறாங்களா குறைஞ்சிட்டே போதா? 100 பேர் 50 25 குறைஞ்சிட்டு வர்றாரா, அல்ல 5 10 100 கூடிக்கிட்டே போகுதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, கூட்டத்தான் செய்கிறாங்க, டெய்லி அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் அவர் சொல்றார். யாரு? எதிரி சொல்றார். இன்னொரு நாட்டு ராஜாட்ட போய் போட்டு கொடுத்து என்ன ஒன்றாலும் செஞ்சிடலாம். அந்த நேரத்தில் கூட அவர் வாயிலிருந்து என்ன செய்ய முடியல, சொல்ல முடியல. அந்த காபியர்கள் கூட வேறு கொள்கை தப்பு அந்த மாதிரி பேசினார்களே தவிர அவரை பற்றி இதோட சொல்ல வேண்டிய நேரம் சொல்ல வேண்டிய நபிகள் நாயகத்தை பற்றி பல கேரக்டர் சொல்கிறாங்க, எனக்கு உண்மையாக இருந்தால் அது எப்போ சொல்ல வேண்டிய நேரம்? இவர் அது போக கிடக்கட்டும், இந்த மாதிரி ஆளுங்க அவர் அப்படின்னு தான் சொல்லணும்ல. ஒன்றும் சொல்ல முடியல. இது ஒன்று தான் அவரை பற்றி சொன்னது. ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறோம், மீறினால் மீறிடுவார், தெரியல எங்களுக்கு, அதை நிறைவேற்றுவார், இந்த மாதிரி ஒரு டவுட் வர்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னதை தவிர வேற எந்த ஒன்றும் பேச முடியாத அளவுக்கு அப்புறம் நடந்து விட்டது. அப்புறம் திருப்பி அவர்கிட்ட கேட்குறாரு, ஏன்பா நான் அவருடைய பாரம்பரியத்தை பற்றி கேட்டேன். அவர் திருப்பி மன்னர் பேசுகிறார், நீ வந்து நல்ல பாரம்பரியம்னு சொன்ன, இறை தூதர்கள் வந்து நல்ல பாரம்பரியத்தில் வருவாங்க, கீழ்த்தரமான ஒரு சமுதாயமாக கருதப்படுறவங்கலேருந்து இறை தூதர்கள் வந்து வருவது இல்லை. ஒரு கண்ணியமான குடும்பம் அப்படி நல்ல நேர்மை நானே ஊரில் பேர் பெற்ற அப்படியான குடும்பத்தில் தான் இறை தூதர்கள் வருவாங்க அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அதே மாதிரி வந்து அவருக்கு முன்னாடி யாராவது ராஜாக்கள் இருந்திருக்காங்களான்னு கேட்டேன், இல்லைன்னு சொன்னேன். அப்படி ராஜாக்கள் இருந்திருந்தான்னு சொன்னால் இதை வச்சு தான் ஒரு கூட்டத்தை உண்டாக்கி ராஜாவை அவருக்கு ஆசைப்படுறான்னு சொல்லியிருப்பேன். அப்படியும் இல்லை, அவருடைய குடும்பம் வந்து அரச பரம்பரையில் இருந்து அந்த பதவியை இழந்து இப்போ அந்த பதவியை பெறுவதற்காக இதை சொல்லுகிறார் என்றும் நம்ம கருத முடியல. அப்படியான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அதே மாதிரி அதிகரிக்கிறார்களா குறைகிறார்களான்னு கேட்டேன், அதிகரிக்கிறான்னு சொன்னேன். இப்படி தான் சத்திய கோள்கள் இப்படி படிப்படியாக வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஒன்று ஒன்று அவரோட உரையாடல் நடக்கிறது. இது மன்னர் இருக்கிறுடைய கருத்து தான், சில தவறும் சரி கலந்து இருக்கும். ஆனால் அவர் என்ன மாதிரி புரிஞ்சிருக்காரு இதுன்னு கேட்டால், இது சரியான ஒரு தூதரான் என்பது என்ன செய்கிறாரு புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா கேட்டுட்டு கடைசி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அப்போ இறை தூதர்கள் வந்து இந்த மாதிரி தான் அனுப்பப்படுவாங்க. ஈமான்கிற அந்த நம்பிக்கை உள்ள நுழைஞ்சிருச்சுன்னு சொன்னால் ஒருத்தர் கூட வெளியேற மாட்டாங்க, அதெல்லாம் நீ சொல்றதுலாம் விளங்குறது இப்படின்னு என்ன செய்கிறார் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன செய்கிறாருன்னா அந்த தபாலை எடுக்க சொல்கிறார், எடுங்க அந்த கடிதத்தைன்னு. அப்போ தான் கடிதத்தை வாசிக்கிறார். ரசூலுல்லாஹ் எழுதின கடிதம், அந்த கடிதத்துக்கு அடிப்படையெல்லாம் விசாரிக்கிறார். ஒரு கடிதம் நமக்கு ஒன்று வந்திருக்குது, அந்த ஆள் யார், நமக்கு கடிதம் எழுதி நம்மளை கூப்பிடுறாருன்னு சொன்னா எப்படி விட்டவராக இருப்பார், அவர் அறிஞ்சிக்கணும் என்பதற்காக வேண்டி அங்கே கூப்பிட விடாமல் அவர் இங்கே வந்து சிரியாவில் வந்து இங்கே இருந்த அரபுகள் இருப்பாங்கல்ல, அவங்க வழியாக இவரை பற்றி அறியணும் என்று அழைத்து வந்து பேசுகிறார். பேசணும்னு என்ன செய்கிறாருன்னா அவர் அந்த விஷயத்தெல்லாம் விளக்குறார். கடிதத்தை வாசிச்சுட்டு இவர் வந்து நான் அடித்து சொல்கிறேன், இவர் வந்து இந்த என் பாதம் இருக்கிற இந்த இடத்தையும் அவர் ஆழ்வார், அவர் கையில் வரும் இந்த கடிதத்தை பார்க்கும் பொழுது, உங்களுடைய விசாரிச்சதை பார்க்கும் பொழுது அவர் கை ஓங்கும், அவர் சொல்வது சத்தியம். நாம வந்து கண்ணியத்தையும் கௌரவத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா இருந்தால் அவரிடத்துல சரணாகதி அடைய வேண்டும், அவருடைய காலை நான் முத்தமிட்டு அவரோடு போய் சேர்ந்து கொள்வேன் அந்த அளவுக்கு என்ன செய்யறாரு, புகழ்ந்து பேசுறாரு. பேசுனா சபையில் அவ்வளோ கொந்தளிச்சிட்டாங்க, பயங்கரமான எதிர்ப்பு வருது. ஏன் இவரை மற்ற மொத்தம் மாறி போயிருமே, அவர் ரசூலுல்லாஹ் சொன்னதையே அவங்க உண்மையாளர் நம்பினதை மக்கள் ஏற்றுக்கலன்னு சொன்னா இந்த மன்னர் சொல்றது அவருடைய மக்கள் எப்படி ஏற்றுக்கிடுவாங்க?
அப்போ இந்த மன்னர் வந்து என்ன செய்யறாருன்னா, அப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற முடிவுக்கு வந்துடுறாரு. வந்து அதை டிக்ளேர் பண்ண உடனே அங்கே பெரிய கூச்சல் குழப்பம் வந்து பயங்கரமாக அவரையே காலி பண்ணி வாங்கி போல இருக்கு. அந்த அளவுக்கு அங்கே புரட்சி மாதிரி வருது. உடனே செய்கிறாரு, கதவை சாத்துங்க, அரண்மனை கதவை சாத்துங்கிறாரு. கதவை சாத்த சொல்லிட்டு என்ன செய்யறாருன்னு கேட்டால், நான் இப்போ சொன்னேன், எதுக்கு சொன்னேன் தெரியுமா, நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் மார்க்கத்தில் உறுதியாக இருப்பீங்கன்னு பார்க்கறதுக்கு சொன்னேன்ட்டார். என்ன சொல்லிட்டாரு, அவர் தன்னை தக்க வச்சுக்கணும்ல, ஆட்சியை தக்க வச்சுக்கணும். இவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, நம்மளை காலி பண்ணிடுவாங்க, நம்ம இஸ்லாத்தை சரின்னு சொல்லிட்டோம் என்று சொன்னால் கதை வேற மாதிரி போயிடும் அப்படின்னு நினைச்சு என்ன செய்யறாருன்னு கேட்டால், கதவை சாத்த சொல்லிவிட்டு மக்களை எல்லாம் கூட்டி வச்சு என்ன செய்யறாரு, நான் இது இந்த ஒரு வார்த்தையை நான் உங்கள்கிட்ட போட்டேன், எதுக்கு போட்டேன் தெரியுமா, நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் மார்க்கத்தில் உறுதியாக இருக்கிறீர்கள் என்று நான் சோதிப்பதற்கு போட்டேன், சரியா இருக்கிறீர்கள் அப்படின்னு அந்த நேரத்தை நினைச்சிட்டாரு, டைவர்ட் பண்ணிட்டார். மனசு அந்த மாதிரி இல்லாட்டி வந்திருப்பார். அப்பவே அவர் சொன்னபடி அவர் கால் வைத்த அந்த இடத்தையும் ரசூலுல்லாஹ் கைப்பற்றுவாங்கன்னு சொன்னார்கள், அது நடந்துச்சு. அவர் சொன்னது வகையில் அவர் சொல்லலை, கணிப்புல சொல்றது தானே. இந்த சத்திய கொள்கை வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கிறது, அந்த வளர்ச்சி வந்து அப்படி அரபு நாடு பூரா வரும், நம்ம பகுதி கூட அவர் கீழே போயிடும் நினைச்சு அவர் சொன்னார். அது மட்டும் நடந்துச்சுட்டு வைங்களேன். இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒரு எடை போடுவதாக இருந்தால் அவங்களுடைய எதிரிகள் அவங்கள எப்படி பார்த்தாங்க ஃபர்ஸ்ட் கவனிக்கிறது. எதிரி தான் என்ன செய்வான், அதை வந்து எதிரியே ஒரு பாராட்டானா கண்டிப்பாக உண்மையான பாராட்டம் தான் இருக்கும். எதிரி குறை தான் சொல்லுவான், அல்லது குறையும் சொல்லாமல் உண்மையும் சொல்லாமல் ஒதுங்கியாக இருந்துருவான். ஒரு எதிரி வந்து அவரை புகழ்கிறான், எதிரி வந்து அவர் மீது ஒரு குறைய சொல்ல முடியல அவனால, இந்த கொள்கை தப்புன்னு மட்டும் சொல்ல முடிகிறது. அவர் சொல்ற அந்த கொள்கை சட்டத்தை இதெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது அப்படி சொல்ல முடிஞ்சே தவிர, இவர் சரியில்லை, இந்த ஆள் சரியில்லாத ஒரு ஆளு, நேர்மையற்றவர், ஒழுக்கமற்றவர், பொய் சொல்றவர், பித்தலாட்டக்காரர், ஃப்ராட் பண்ணக்கூடியவர், உன்னோட கொண்டு மாற்றி பேசுறவர், மண்டக்கணம் பிடிச்சவர், மனுஷன் சில குறைபாடு இருக்கும்ல, இந்த மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையாவது சொல்லி ரசூல்லா கண்டிச்சாங்களா, ஏத்தாங்களா? இல்லை. ஆரம்பிக்கும் பொழுது என்ன செய்யறாங்கன்னு கேட்டா உண்மையாளர் சர்டிபிகேட் கொடுத்தா ஏத்தாங்க. அவரை எதிர்க்கும் பொழுது முதல் கொடுத்த சர்டிபிகேட் என்ன, மா ஜர்ரப்னா அலைக்க இல்லா சிதுகா, உண்மையை தவிர வேறு எதுவும் பேசவில்லை என்று நற்சான்று கொடுத்து விட்டு தான் உன்னை ஏற்றுக்கிற முடியாதுன்னாங்க. அப்ப அதே மாதிரி இது ஆரம்ப கட்டம், நல்ல வளர்ச்சி இந்த கட்டத்திலேயாவது போய் அவங்க எதிரிகள் பல போர்கள் சந்தித்து பல பிரச்சனைலாம் உண்டாகி அதுக்கு பிறகாச்சும் அவங்க குறை சொன்னார்களா? குறை சொல்ல வேண்டிய எல்லா காரணமும் அவங்களுக்கு இருக்குது. பொய் சொல்வதா இட்டு கட்டி கூட சொல்லலாம், ஆனால் இட்டு கட்டி கூட அவங்க சொல்லலை, அவங்க உள்ளதான் சொல்லியிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி இந்த மாதிரியான விமர்சனம் யாரும் பண்ணதே கிடையாது. அப்போ நம்ம அவருடைய எதிரிகளை என்ன மாதிரி கணித்திருக்கிறார்கள் என்று கேட்டால், இவர் வந்து ஒரு கரெக்டான ஒரு நல்ல மனுஷன், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு எல்லா மத நம்பிக்கை கொள்கைகளையும் தூர வச்சுவிட்டு அவருடைய பர்சனல் வாழ்க்கை அப்படி எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு மனுஷன் கிடையாதுன்றுவாங்க.
அப்படிதான் அவங்க கணிச்சாங்க. அந்த எதிரிகள் என்ன செஞ்சாங்க, அந்த மாதிரி தான் கணித்திருக்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஒரு அடிப்படையில் அவங்களுடைய எதிரிகள் கொடுத்த நற்சான்றில் இருந்து நம்ம என்ன செய்யணும், ஆரம்பிக்கணும். அடுத்ததாக வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துறைகளில், சும்மா நம்ம தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்களை தான் நம்ம ரசூலுல்லாஹ் பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். பல துறைகளில் எல்லா வகையிலும் எப்படி வந்து மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டிருந்தார்கள், எவனும் வாழ முடியாத அந்த தவ வாழ்க்கை எப்படி அவர்களால் வாழ முடிந்தது, என்னென்ன மாதிரிலாம் வாழ்ந்தார்கள் என்பதை ஒவ்வொரு வகவாரியாக பிரித்து நம்ம என்ன செய்வோம், அறிந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய என்ன, மனிதர்களோடு அவர்கள் பழகுனார்கள்ல. ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிறோம்னா, மனிதர்கள்ட்ட பழகுறான்னு ஒருத்தன் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவன், செல்வாக்கு உள்ளவன், செல்வம் உள்ளவன், பதவி உள்ளவன், அவன் மனிதர்கிட்ட பழகுறான்ல, அதை பெரிய அளவு கூடும். அந்த பழகுற விஷயத்துல அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தா, இந்த மாதிரி யாரும் நடக்க முடியாது என்று சொல்ற அளவுக்கு அவர் எல்லா வகையான மனிதர்கள்ட்ட, ஒரு மனிதர் வந்து பலவிதமான மனிதர்களை, வேலைக்காரனை பார்ப்பான், நண்பனை பார்ப்பான், அடிமையை பார்ப்பான், சின்ன பிள்ளையை பார்ப்பான், பெரிய ஆளை பார்ப்பான், குடும்பத்தாரை பார்ப்பான்.